Anthiyur பேரூராட்சி துப்புரவு ஆய்வாளர் தரக்குறைவாக பேசுவதாக 1வது வார்டு அதிமுக கவுன்சிலர் சரஸ்வதி போலீசில் புகார். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பேரூராட்சி 1வது வார்டு கவுன்சிலராக இருப்பவர் அதிமுகவைச் சேர்ந்த சரஸ்வதி. 1வது வார்டில் அரசு மருத்துவமனை, அரசு பள்ளிகள், அரசு கல்லூரி ஆகியவை அமைந்துள்ளது. 1000த்திற்கும் மேற்பட்டோர் வசிக்கும் 1வது வார்டில் துப்புரவு பணிகளை சரியாக செய்வதில்லை எனவும் இதுகுறித்து துப்புரவு ஆய்வாளர் குணசேகரனிடம் வார்டு கவுன்சிலர் என்ற முறையில் சரஸ்வதி புகார் தெரிவித்துள்ளார். அதற்கு குணசேகரன் அதிமுக கவுன்சிலர் சரஸ்வதியை தரக்குறைவாக பேசியதாகவும் எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சரஸ்வதி அப்பகுதி மக்களுடன் வந்து அந்தியூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். புகாரை பெற்றுக்கொண்ட போலீசார் இது குறித்து விசாரிப்பதாக தெரிவித்துள்ளனர். இதேபோல் அந்தியூர் பேரூராட்சி அதிகாரியிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் இதுகுறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப் போவதாக தெரிவித்துள்ளனர்.
கூப்பிடுங்க சார், எஸ்பி.
அதான் பஞ்சாயத்து ஏடி நீங்க சொல்றது வந்து பஞ்சாயத்து ஏடிட்டு பேசுறது.
அதை நீ சொல்ல அதெல்லாம் ஏடிட்டு சொல்லிக்கலாம், அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி பேசிக்கலாம்.
ஏடி ஏன்னா இதனுடைய முழு அத்தாரிட்டி எல்லாமே ஏடி பஞ்சாயத்து.
ஏடிங்க பஞ்சாயத்து
எப்படி அப்படி பேசலாம்னு நம்ம கேட்டா போதும்.
உங்க கோரிக்கை பூரா சார் சொன்ன மாதிரி சாரே ஈஓ வச்சு பேசுங்க. இது முதல் முறை அதிகாரி வச்சு நம்ம போகிறோம்.
ஆமா.
பெண்ணென்றும் பாராமல் மிகப்பெரிய ஒரு செயலை செய்துள்ளார். இதை கண்டித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி நாங்கள் வந்து பொதுமக்கள் சார்பாகவும் நாங்கள் வந்து இன்னைக்கு ஈஓவை சந்தித்து செயல் அலுவலரை சந்தித்து புகார் மனு கொடுத்துருக்குறோம். இந்த புகார் மனு மீது பேரூராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து அந்த துப்புரவு ஆய்வாளர் திரு குணசேகரன் அவர்களை பணியிட மாற்றம் செய்து அல்லது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்துள்ளோம். இந்த மனு மீது நடவடிக்கை இல்லை என்றால் நாங்கள் வரும் திங்கட்கிழமை உயர்திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை நேரடியாக பொதுமக்கள் மூலம் சந்தித்து நாங்கள் அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டி புகார் மனு கொடுப்போம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.